ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழால் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நிறைய பேர் கேட்ட ஒரு வீடியோ தான் இது வந்து பார்த்திங்கன்னா, கல்வி சான்றிதழ்கள் தொலைந்து விட்டதா திரும்ப பெறுவது எப்படி? நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்ஸில் கேட்குறாங்க, ப்ரோ என்னுடைய டிசி தொலைஞ்சிருச்சு, என்னுடைய மார்க் ஷீட்டு தொலைஞ்சிருச்சு, என்னுடைய ஸ்கூல் டிசி தொலைஞ்சிருச்சு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தொலைஞ்சிருச்சு, நிறைய சர்டிஃபிகேட்லாம் மிஸ் ஆயிருச்சு, நான் ஒர்க் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிருச்சு, ட்ராவல் பண்ணும்போது மிஸ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. பர்சனலாக இன்ஸ்டாகிராம்லேயே மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. அதாவது உங்கள் சான்றிதழ்கள் புயல், மழை, வெள்ளம், தீ போன்ற காரணமாக சேதமடைந்தாலோ அல்லது தொலைந்து விட்டிருந்தாலோ நீங்கள் அரசிடம் இருந்து தொலைந்ததற்கான சான்று ஃபஸ்ட் வந்து வாங்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து கவர்மெண்ட் தரப்புல சொல்லியிருக்காங்க. அவற்றை ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்து பெறுவது எப்படி என்று இன்றைக்கி பார்க்கலாம். இதுக்கு ஒன்ஸு நீங்கள் வந்து தொலைஞ்சு போச்சு, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், உங்களுடைய 10th mark sheet வந்து தொலைஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, அந்த தொலைஞ்சதுக்கான ஒரு சர்டிஃபிகேட், எனக்கு இந்த சான்று வந்து தொலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்டிஃபிகேட் வந்து நம்ம வந்து எடுக்கணும். அந்த சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் எடுக்க முடியும். அதுக்கு தேவையான டாக்குமெண்ட் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, விண்ணப்பதாரின் ஃபோட்டோ, இருப்பிடச் சான்று, ஆதார் கார்டு, இது மட்டும் இருந்தாலே போதும், நம்ம வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். எப்படி வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா இந்த வீடியோவில் சொன்னால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புரியாது, வீடியோ வந்து லென்த்தாக போகிறதுனால இப்போ வந்து ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டதுனால இந்த வீடியோ வந்து பண்ணுறேன். இது வந்து ஒரு இன்ட்ரோ தான். எப்படி பண்ணணும், எப்படிலாம் நீங்கள் வந்து லாகின் பண்ணி எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்மளோட சேனலை வந்து சப்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாமே வரணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதுக்கு நோட்டிஃபிகேஷன் டபுள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் ரெகுலராக கொடுக்குற அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். இது போல் ஒரு புத்தம்பது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.